ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் முக்கியமாக நம்ம எடுத்துக்கிறோம். குழந்தை பாக்கியம், பொருளாதாரம். இன்னொரு விஷயம் அதில் இருக்குது காதல். இப்போ காதல்ங்கிறது நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்குதுல்ல, ஒரு கணவன் மனைவியை உருவாக்குதுல்ல. அப்போ காதல்ங்கிற விஷயத்துலையும் நம்ம எச்சரிக்கையா இல்லைன்னா தோற்று போயிடுவோம். அந்த ஐந்தாம் இடம் கெட்டு போயிருந்தா. இந்த ஐந்தாம் இடம் குலதெய்வ குற்றம், குலதெய்வ சாபம் இருக்கிற போது பிள்ளைகளாலேயே பிரச்சனை. சொல்கிறத கேட்க மாட்டான், இல்லைன்னா செத்து போயிடுவோமா, இல்லைன்னா பொருளாதாரத்தை அழிப்பான், எல்லாம் நடக்கும். நீங்கள் வந்து திருப்பதிக்கு போகலாம், திருச்செந்தூர் பெரிய பெரிய கோவில்களுக்கெல்லாம் போகலாம். குலசாமியை கும்பிடாமல் எந்த கோவில்களுக்கு போனாலும் நமக்கு பிரச்சனை தீராதும்பாங்க. இந்த ஒரு பரிகாரத்தை நாற்பத்தி எட்டு நாள் பண்ணுறீங்க இல்லையா, இந்த நாற்பத்தி எட்டு நாளுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனை மாறும். அடுத்து நமக்கு வரக்கூடிய நெகட்டிவான பிரச்சனை நம்மளால் வெளியே வர முடியும்.
AstoThamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியாக ஒரு சில விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ராலஜர் தனசேகரன் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதிடர்கிட்ட ஏன் போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் நம்ம ஜோதிடரே அணுகிறோம். லைஃப் வந்து ஸ்மூத்தாக இருந்துச்சுன்னா ஒரு பிரச்சனையும் இருக்கிறது இல்லை. இப்போ வந்து சொசைட்டியில் வந்து அந்த ஒரு பேச்சு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த பேச்சுக்காக தான் நிறைய பேரே வாழ்கிறாங்கன்னே சொல்லலாம். இப்போ வந்து கல்யாணம் நல்லபடியாக ஆயிடுச்சு அப்படின்னா குழந்தை இல்லை அப்படின்னா ஏன் குழந்தை இல்லை, இன்னுமா குழந்தை இல்லை அப்படிங்கிற மாதிரி பேச்சுக்கள்லாம் வருது இல்லைங்களா. இப்போ பொருளாதார ரீதியாக ஸ்டக் ஆகியிருக்காங்க அப்படின்னா அதுக்குமே வந்து பேசுவாங்க. நம்ம சொசைட்டிக்காக தான் வந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா. ஸோ இப்படி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கும் போது வந்து இப்போ ஜோதிடர்கிட்ட அணுகிறோம் அப்படின்னா அவங்க ஜாதகத்தை பார்த்து இந்த மாதிரி தோஷங்கள்லாம் இருக்குது, குலதெய்வ சாபம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ இது நிஜமாவே அப்படி இருக்கா? ஏன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து நம்ம குலத்தையே காக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து குலதெய்வத்தோட தோஷம் அப்படிங்கிறது வந்து நம்மளை எந்த அளவுக்கு வந்து பாதிக்குது, அந்த விஷயங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம குழந்தை விஷயத்துலையோ இல்லை பொருளாதார விஷயத்துல வந்து எந்த அளவுக்கு வந்து அது பாதிக்குது, இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்கள் சார்.
உலகெங்கும் இருந்து இந்த AstoThamizha நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். இப்போது அருமையான கேள்வி இது. இது வந்து நிறைய நேயர்களுக்கு இதுக்கு ஒரு பெரிய ஒரு புது விஷயமாகவும் இருக்கும். ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் முக்கியமாக நம்ம எடுத்துக்கிறோம். குழந்தை பாக்கியம், பொருளாதாரம். இன்னொரு விஷயம் அதில் இருக்குது காதல். நிறைய பேருக்கு காதல் தோல்வி நிறைய மன அழுத்தத்தை தருது. இந்த காதல்ங்கிற விஷயத்தில் கிட்டத்தட்ட திருமணமாகாமல் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, எங்கே போய் பொருத்தம் பார்த்தாலும் பொருத்தம் இல்லை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பிரிய மனசு இல்லை, அப்பா அம்மாவால் அது ஒன்றும் பண்ணவும் முடியல. இப்படிப்பட்ட ஜாதகங்கள்லாம் என்கிட்ட நூற்றுக்கணக்கில் வரும். எல்லா ஏரியாவும் போயிட்டு செய்யக்கூடாது செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்னு தள்ளிடுவாங்க, என்கிட்ட வந்து நிற்கும். இதுக்கு நான் பேர் வச்சது காந்தர்வ திருமணம். ரெண்டு பேரும் மனசார விரும்புகிறாங்க, மனசு மனசு ஒத்து போச்சுங்கிற போது அவங்களுக்கு நான் பொருத்தமே பார்க்குறதில்ல. முகூர்த்த பட்டயத்தை எழுதி முருகன் ஆலயத்தில் வச்சு தாலி கட்ட சொல்லியிருக்கேன். எல்லாருமே குழந்தைகளோட சிறப்பாக இருக்காங்க.
இப்போ இந்த ஐந்தாம் இடம் காதல்ங்கிற விஷயம், இந்த ஐந்தாம் இடம் குழந்தை பாக்கியம், பொருளாதாரத்தை மிஞ்சி காதலும் இருக்கிறதுல. ஒரு பொண்ணு வந்து ஜாதகம் பார்க்க வர்றாங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு யாரம்மா லவ் பண்ணுறேன்னு கேட்டேன். இல்லை சார், அதுக்கெல்லாம் நான் வரல, சும்மா ஜாதகம் பார்க்குறக்காக வந்தேன். அப்போ நல்லா இருக்குமா, போயிட்டு வந்துட்டேன். அந்த பொண்ணு திரும்பி சார் சார் ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரு பையனை லவ் பண்ணுறேன் சார். ஏன்னா நம்ம வந்து இதை வந்து ஜோசியர்கிட்ட சொல்லலாமா சொல்லக்கூடாதாங்கிற பயம் இருக்குது. அதுவும் ஐந்தாம் இடம் தான் தீர்மானிக்குது. ஆனால் அந்த பொண்ணு லவ் பண்ணுற லவ் ஜெயிக்காதுன்னு எனக்கு தெரியும், அவன் ஏமாத்திடுவான்னு தெரியும். சொன்னால் அந்த பொண்ணு கேட்கல, வேணாமா அவனை விட்டுருமா, அவன் இன்னொரு பொண்ணை லவ் பண்ணுறான், ஒன்று அவன் கல்யாணம் பண்ண மாட்டான். இல்லை சார் எனக்கு அவன் தான் வேணும். இதுக்கு தீர்வு என்னென்னா, நம்ம என்ன செய்வோம்னா, கடைசியில் ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாரு, நான் முடிஞ்சதை பண்ணுறேன், கடைசியாக கடவுள் கையில் இருக்கும் பாரு, எல்லாரும் அவர் மேலே தான் பழிய போடுறோம். அப்போ நானும் அந்த பொண்ணை மாற்றுறதுக்கு கடவுள் மேலே தான் பழிய போட்டேன். நீ பெருமாள் கோவிலில் போய் குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வா, அந்த பையன் உனக்கு வேணுமா வேணாங்கிறத அவர் தீர்மானித்து உன்னை சேர்த்து வைப்பாருன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். இந்த பொண்ணு அந்த கோயிலில் போய் குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வர்றா, அந்த பையன் இன்னொரு பொண்ணை கூட்டிகிட்டு போகிறான். அப்போ பெருமாள் சொல்லிட்டார்ல, நம்ம சொல்கிறத நம்ம ஆட்டாலும். அப்போ ஃபோன் பண்ணி கேட்கும்போது எனக்கு ஒன்றை பிடிக்கல, அவளை தான் பிடிக்கணும். அந்த பொண்ணு அழுத அழுகை எனக்கிட்ட அவ்வளவு அழுகையில் இருந்தது. நான் அப்போ சொன்னேன், உங்கள் அப்பா அம்மா பார்க்குற பையனை கல்யாணம் பண்ணிட்டு போ, சிறப்பாக இருப்ப. இன்றைக்கி அந்த பொண்ணு நல்லாவே இருக்காங்க, அடிக்கடி ஃபோனில் பேசுவாங்க, ஐயா நல்லா இருக்கேன் ஐயா, அந்த பையனை கல்யாணம் பண்ணால் கூட கெட்டு போயிருப்பேன் அப்படின்னு. இதையும் அஞ்சாம் படம் தான் சொல்லுது. இப்போ காதல்ங்கிறது நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்குதுல்ல, ஒரு கணவன் மனைவியை உருவாக்குதுல்ல. அப்போ காதல்ங்கிற விஷயத்துலையும் நம்ம எச்சரிக்கையா இல்லைன்னா தோற்று போயிடுவோம், அந்த ஐந்தாம் இடம் கெட்டு போயிருந்தா. இப்போ இந்த குலதெய்வ சாபம் அப்படிங்கிறோம் அப்படி இல்லையா? இந்த ஐந்தாம் இடம் பலமற்று போச்சு, பலகீனமாக இருக்குது, குழந்தை இல்லை, சொத்து இல்லை. இப்போ யார் சார் பொண்ணு கொடுக்குறா? இன்னைக்கு நிலைமைக்கு ஒரு காலத்தில் ஒரு ஆணுக்கு ரெண்டு மூணு மனைவிகள் இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு பொண்ணுக்கு நூறு மாப்பிள்ளை வந்து கேட்குறாங்க, ஆனால் கொடுக்க தயாராக இல்லை. என்ன காரணம்? இந்த ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கிற போது காதல் தோல்வி, குழந்தைகளாலேயும் பிரச்சனை. ஒரு ஆறு மணி இருக்கும், ஒரு பதினஞ்சு இருபது பேர் சர்ச்சைன்னு ஆஃபீஸில் வர்றாங்க. ஐயா என் பையனுக்கு பார்க்கணும். அது ஜாதகம்லாம் கொண்டு வரல, பேர் மட்டும் சொன்னாங்க. அந்த பேரை வச்சு அந்த டயத்துக்கு ஒரு ஜாதகத்தை எடுத்தேன். பார்த்துட்டு இந்த பையன் ஓடி போயிட்டானா காணாமான்னு கேட்டேன். ஐயா காணா ஐயா, நேற்று வந்து நைட்டு படுத்திருந்தான், அவங்க அப்பாவுக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு வாக்குவாதம் இருந்தது. காலையில் பார்த்தா அவன் கலட்டி வச்ச செருப்பு அங்கனே இருக்குது, அவன் வச்சுருந்த பர்ஸு அங்கேயே இருக்குது, எல்லா பொருளும் இருக்குது, அவனை மட்டும் காணாம். எங்கேயோ போய் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க அவங்க. இப்போ அவன் எந்த திசையில் கிடக்கான்னு சொல்லுங்க, போய் தூக்கிட்டு வரோம். எப்படி இருக்கும்? அந்த பையனை பெத்த அம்மா பார்த்தீங்கன்னா துடிக்கிறாங்க, அவங்க அக்காலாம் அழுகுறாங்க. நான் ஒன்றுமே சொல்லலை. அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, உங்கள் பையன் ஒரு இடத்துல இருக்கான், அவன் உயிரெல்லாம் போகல. நேர ஒரு காளி தேவியை சொன்னேன். அந்த தெய்வத்திட்ட போய் குங்கும அர்ச்சனை பண்ணிவிட்டு முப்பத்தி நாலு எலும்பச்சம்பழத்தில் மாலை கட்டி போட்டு, தாயே நீ தான் என் பையனை கொண்டு வந்து வேண்டிட்டு அந்த குங்குமத்தை எடுத்துகிட்டு போங்க. அந்த பையனை பெற்றெடுத்த அம்மா சாமி படத்துக்கு முன்னாடி வடக்கு முகமாக உட்காந்து ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த குங்குமத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதில் போட்டு காளி தேவியே என் பையனை கூட்டிகிட்டு வரணும்னு போடுங்க. ஒரு அரை மணி நேரம் போட்டுட்டு வச்சுருங்க. காலைல ஆறு மணிக்கெல்லாம் உங்கள் பையன் வந்துடுவான். கரெக்டாக ஆறரை மணிக்கு நான் வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஃபோன் கால், ஐயா என் தம்பி வந்துட்டான், அந்த பையனுடைய அக்கா. இதெல்லாம் எப்படி வருது? இந்த ஐந்தாம் இடம் குலதெய்வ குற்றம், குலதெய்வ சாபம் இருக்கிற போது பிள்ளைகளாலேயே பிரச்சனை. சொல்கிறத கேட்க மாட்டான், இல்லைன்னா செத்து போடுவான், இல்லைன்னா பொருளாதாரத்தை அழிப்பான், எல்லாம் நடக்கும். அப்போது இந்த ஐந்தாம் இடம் என்பது பொருளாதார அழிவுக்கும் காரணம், பொருளாதாரம் இல்லாமல் போகிறதுக்கும் காரணம். இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களே இல்லை. எனக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு திருமணமாகி, ஒம்பது வருஷம் ஆச்சு, பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு. இந்த இருபத்தி மூன்று ஆண்டுகள் எனக்கு குழந்தை இல்லைன்னு ஒரு தம்பதி வந்தாங்க. ஏன்னா இந்த ஐந்தாம் இடத்தை பிரச்சனை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ அவங்களுக்கு ஜாதகம் பார்க்குற டைம் எத்தனை மணிக்குனா நான் நைட் பதினொன்றரை மணி. ஏன்னா அப்போ நான் அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுனால நான் நைட்டு ஆறு மணிக்கு வந்து பார்த்தா முப்பது பேர் வந்திருந்தால் எப்படி பார்க்க முடியும்? பதினொன்றரை எல்லாரும் சொல்லுவாங்க நைட்டில் ஜாதகம் பார்க்கக்கூடாது, நைட்டில் நான் ஜாதகமே பார்க்கக்கூடிய வாய்ப்பு வரும். பதினொன்றரை மணிக்கு பார்க்குறேன். அவங்களுக்கு குழந்தை இருக்கான்னு கேட்டேன், இல்லைன்ட்டாங்க. பிரச்சனை அதுதான், குழந்தை உங்களுக்கு பெண் குழந்தை பிறக்க போகுது. ஏன்னா அந்த தசாபுத்தியில் வச்சு தான் நம்ம சொன்னோம். அந்த டைமிங்கில் அவங்களுக்கு கிட்டத்தட்ட கணவருக்கு வந்து நாற்பத்தி எட்டு வயசு, இந்த அம்மாவுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு. இனிமேல் குழந்தை பிறக்குங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இல்லை. பிறக்குன்னு சொன்னேன், சரின்ட்டு சந்தோஷமாக போயிட்டாங்க. மறுநாள் காலையில் அந்த அம்மா வந்து, ஐயா எப்படி பிறக்கும், எனக்கு கர்ப்பப்பை எருகி போச்சுன்னு சொல்லிட்டாங்க. என் வீட்டுக்காரருக்கு வந்து அந்த ஆன்ம சக்தியே இல்லை, குழந்தை பிற வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி டாக்டர் எழுதி கொடுத்துட்டாரு, எடுத்து வளர்க்க சொல்லிட்டாரு. ரெண்டும் சரியாகும். நேனா நாற்பத்தி எட்டு நாள் நான் சொல்கிற பொருளை சாப்பிடுங்க, இந்த கிரகங்களுக்கு அபிஷேகம் பண்ணிக்கோங்க, குலதெய்வம் கோயிலில் போய் இந்த பொங்கல் வைங்க, நாற்பத்தி எட்டு நாள் ரெண்டு பேரும் விரதமாக இருங்க, அழகான பெண் குழந்தை பிறக்கும். அழகான பெண் குழந்தை பிறந்துச்சுங்கய்யா. அவங்க இன்றும் அவர் சொல்வார், வெளிநாட்டில் இருக்கேன், என் பொண்ணை பார்க்கும்போதெல்லாம் உங்களுடைய முகந்தாயா வருதும்பார். இதுக்கு என்ன காரணம்? ஏ சார், அதான் அஞ்சாம் இடம் கெட்டு போச்சு, அப்புறம் எப்படி குழந்தை பிறக்கும்? பத்தாம் இடத்துல பாபி கரும வைக்க பிள்ளை இருக்கும், அது பெண் கிரகமாக இருந்தால் பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும், அது நாற்பது வயசுக்கு மேலே பிறக்கும். இதுதான் நான் சொன்னது. ஆனால் அந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்ததுக்கப்புறம் அவருடைய உடம்பு சரியாயிருச்சு, அந்த அம்மாவுக்கு கர்ப்பப்பை சரியாயிருச்சு. அந்த டாக்டர் கேட்குறாரு, எங்கேடா போய் வைத்தியம் பண்ண, மருத்துவம் தோற்று போச்சுங்கிறார். நம்மை மிஞ்சிய ஒரு சக்தி இருக்குது, அதை எப்படி கொண்டு வரலாம்? இப்படி தான் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலே குழந்தை பாக்கியம் கிடைச்சது. அதற்கான வாய்ப்பும் வலிமையும் கடவுளாகிய இறைவன் நமக்கு கொடுத்துருக்காரு. இந்த ஐந்தாம் இடம் பலம் இழந்து போச்சு, பலகீனமாக போச்சு அப்படின்னா தான் குழந்தைகளால் பிரச்சனை, பொருளாதாரத்தை பூரா இழந்துடுறோம், நம்ம வீட்டில் மகிழ்ச்சி சந்தோஷம் இல்லை. பணம் இல்லைன்னா எங்கேயும் சந்தோஷம் இருக்கும்? ஒரு குழந்தை ஒன்று கேட்குதுன்னா வாங்கி கொடுக்க முடியாத. ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் ரெண்டும் பரிவர்த்தனையாகி தனாதிபதியோட கிரகசாரமோ பார்வைகளோ சேர்க்கைகளோ பெற்றுவிட்டால் மிகப்பெரிய பணக்காரனாக இருப்பார். தொழிலில், பொருளாதாரத்தில் மிதை மிஞ்சிய பணம். இவர் எங்கேயோ இருப்பார், எங்கேயோ மக்கள் உழைச்சிட்டு இருப்பாங்க. மக்கள் கூட்டங்கிறதே அதுதான். இப்போ இந்த ஐந்தாம் இடம் பொருளாதாரம் இல்லை, குலதெய்வ சாபம் இருக்குது அப்படின்னா ஒன்று குழந்தைகள் ஊனமாக பிறக்கக்கூடிய வாய்ப்பு வருது, பொருளாதாரத்தில் பெரிய ஒரு நலிவடைஞ்ச நிலை வருது. மதுரையிலேருந்து ஒரு அம்மா ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அந்த குழந்தை வந்து பிறந்துட்டாங்க, ஆனால் பேச்சு வரல. ஆனால் அந்த இரண்டாம் இடம் தான் நமக்கு வாக்குஸ்தானம், பேச்சு. இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவோட சாரத்தில் போய் உட்கார்ந்துருக்காங்க. இந்த கேது கரெக்டாக தொண்டை அந்த ரெண்டில் போய் இருக்கு, பிடிச்சி இறுக்கி முடிச்சு போட்டுருச்சு, பேச்சு வரல. இப்போ இப்போ அந்த கேது தசை வரை ஓடிட்டு இருக்கு. கேது தசை முடிய போகிற நேரத்தில் அவங்களுக்கு வர்றாங்க. அப்போ அந்த நேரம் அந்த வழி வருது. அப்போது பதினாறு ஞாயிற்றுக்கிழமை, அந்த சூரியன் தானே நம்முடைய முன்னோர்கள்னு சொல்கிறோம். அந்த முன்னோருடைய பாவத்தை தொலைக்கணும்னா பதினாறு ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் கோயிலை போய் வலது பக்கம் பதினாறு சுற்று, இடது பக்கம் பதினாறு சுற்று சுற்றிட்டு ஒரு செதறதங்க உடச்சிட்டு வாங்க, உங்கள் பொண்ணு பேசிடும் அப்படின்னு சொன்னேன். இவங்க நிறைய பண்ணிகிட்டே இருக்காங்க, அந்த குழந்தை பேசலை. கடைசி வாரம் இவரை நம்பி போனோம், இதுவும் நமக்கு சக்ஸஸ் ஆகலைன்னு கொண்டு வந்து அந்த குழந்தைய கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு போய் டீ போட போகிறாங்க. அப்போது அந்த வீட்டுக்கு விருந்தாளி வர்றாங்க. விருந்தாளி வந்ததுக்கப்புறம் இந்த குழந்தை உட்கார்ந்திருந்த குழந்தை திடீர்னு எந்திரிச்சு ஓடி போய் அம்மா யாரோ வந்திருக்காங்கன்றுச்சு. ஒம்பது ஆண்டுகள் பேசாத குழந்தை திடீர்னு போய் அம்மா யாரோ இங்கே வந்திருக்காங்கன்னு சொன்ன உடனே நீ பேசிட்ட நீ பேசிட்ட நீ பேசிட்டேன்னு அந்த அம்மா துடிச்ச துடிப்பு வாழ்க்கையிலேயே கிடைக்காத ஒரு நாள் அந்த நாளை குறித்து வச்சுருக்காங்க. அதையும் நம்முடைய வழிபாட்டால் குறைக்க முடியும்ல, நம்மளுடைய பாபங்களையும் தோஷங்களையும் குறைக்க இவ்வளவு வழிகள் இருக்குல்ல. பொருளாதாரத்தில் கஷ்டப்படுறோம், குழந்தை பாக்கியம் இல்லை, அல்லது குழந்தைகள் ஊனமாக இருக்காங்க, இதுக்கெல்லாம் காரணம் அந்த ஐந்தாம் இடம் தானே நமக்கு இவ்வளோ பிரச்சனை தருது. அதற்கு பரிகாரம் என்ன இருக்குது? எல்லாரும் சொல்லுவாங்க நிலை வாசலில் தான் குலசாமி இருக்குன்னு சொல்லுவாங்க. நிறைய இப்பவும் பழைய ஆளுகள்லாம் நிலை வாசலில் சாம்பிராணி போட்டு சாமி கும்பிட நம்ம பார்த்துருக்கோம். ஏன் அந்த நிலை வாசலில் குலசாமி இருக்குது? நீங்கள் வந்து திருப்பதிக்கு போகலாம், திருச்செந்தூர் பெரிய பெரிய கோவில்களுக்கெல்லாம் போகலாம். குலசாமியை கும்பிடாமல் எந்த கோவில்களுக்கு போனாலும் நமக்கு பிரச்சனை தீராதும்பாங்க. இதுக்கு தான் நான் குலசாமி அடிக்கடி சொல்லுவேன். நீங்கள் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லை, பொருளாதாரத்தில் பிரச்சனை, நமக்கு குழந்தைகள் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, அல்லது இடமோ சொத்தோ வீடோ வாங்க முடியலை, இந்த மாதிரி பிரச்சனை நம்ம ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கேது ராகுவோட சம்மந்தம் இல்லாமல் பிரச்சனை இருக்காது. இப்போ இவங்கெல்லாம் அதை அதை சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு என்ன அப்படின்னா, குலதெய்வம் கோவிலில் போய் பொங்கல் வைக்கணும். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் இருக்குது. ஒன்பது நவக்கிரகங்களுக்கு Navagraha பூஜை முறையாக பண்ணணும். அதற்கப்புறம் குலதெய்வம் கோயிலில் போய் பொங்கல் வச்சு அந்த குலதெய்வத்துக்கு அபிஷேகங்கள் பண்ணி, தெரியாமலோ நாங்களோ எங்கள் முன்னோர்களோ தவறு பண்ணியிருந்தால் மன்னிச்சுட்டு எங்களை காப்பாற்றணும் ஐயான்னு போய் கும்பிட்டு விழுந்துட்டு அங்கேருந்து எலுமிச்சம்பழ விபூதியை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு சாமி படத்தில் வச்சுட்டு, சாமி படத்துக்கு முன்னாடி ஒரு வெண்கல தாம்பாளம், பித்தளை தாம்பாளம் சொல்லுவோம் இல்லையா, அதில் பச்சரிசியும் மஞ்சளும் கலந்து வச்சு அதுக்கு மேலே ஒரு தேங்காயை மஞ்சள் பூசி சந்தன குங்குமம் பொட்டு வச்சு வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு மணிக்குள்ளே வச்சு நாற்பத்தி எட்டு நாளும் தொடர்ந்து அதுக்கு விளக்கேற்றுங்க. உங்கள் குலசாமியாக நினச்சி விளக்கேற்றுங்க. ஒரு மண்டலத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பிரச்சனையும் தீரும், பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும், குழந்தைகளால் வரக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் நம்ம முன்னுக்கு வர முடியும். இந்த ஒரு பரிகாரத்தை நாற்பத்தி எட்டு நாள் பண்ணுறீங்க இல்லையா, இந்த நாற்பத்தி எட்டு நாளுக்கு அப்புறம் இந்த தேங்காயும் பச்சரிசியும் என்ன சார் பண்ணுறதுன்னு கேட்பாங்க. இந்த தேங்காயும் பச்சரிசியும் எடுத்து ஒரு பையில வச்சு கொண்டு போய் தண்ணியில் போட்டுருங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனை மாறும். அடுத்து நமக்கு வரக்கூடிய நெகட்டிவான பிரச்சனை நம்மளால் வெளியே வர முடியும்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக வந்து இப்போது குலதெய்வம் சாபம் தோஷம் அப்படின்னு வந்து ஜாதகத்தில் இருந்தால் தான் வந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத வந்து இப்போ தெரிஞ்சுக்கிட்டா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ இதுக்குண்டான வழிபாடுகள்லாம் வந்து ரொம்ப டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ இது வந்து நம்ம நேர்களில் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு நம்புகிறோம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி.
நன்றி.